வணக்கம். அமெரிக்கா அறிமுகப்படுத்திய கோல்டன் டோம் திட்டம் இப்போது உலக அளவில் பெரிய அளவில் விவாதிக்கப்படுகிறது. அதே மாதிரியில் இந்தியாவிலும் ஒரு பிரம்மாண்டமான திட்டம் உள்ளது. இந்தியாவின் பாதுகாப்பு ஆராய்ச்சி நிறுவனமான டிஆர்டிஓ வடிவமைத்துள்ள இந்த திட்டத்தின் பெயர் ஆப்டோனிக் ஷீல்டு என்பதாகும். இந்த ஆப்டோனிக் ஷீல்டு என்பது நாட்டை பாதுகாக்கும் ஒரு கவச்சம் போன்றதாகும். அதனால்தான் அந்த ஷீல்டு என்ற பெயர் அதற்கு வைக்கப்பட்டுள்ளது. டிஆர்டிஓ உருவாக்கும் இந்த ஆப்டோனிக் ஷீல்டு என்பது வான்வழி தாக்குதல்களை முன்கூட்டியே கண்டறிந்து அவற்றை தடுக்கும் ஒரு பிரம்மாண்டமான அமைப்பாகும். இது ஒரு அதிநவீன வான் பாதுகாப்பு அமைப்பு என்று சொல்வது பொருத்தமாக இருக்கும். அதிநவீன தொழில்நுட்பங்களையும் புதிய முறைகளையும் இணைத்து தற்போது டிஆர்டிஓ உருவாக்கும் இந்த அமைப்பு பாதுகாப்பு அமைப்புகள், தொழில்நுட்பங்கள், செயற்கைக்கோள்கள் போன்றவற்றின் வலையமைப்பு போல செயல்படும் ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பாகும். இது நமது நாட்டின் வான் எல்லைகளை எதிரிகளிடமிருந்து ஒரு கவச்சம் போல் பாதுகாக்கும் ஒரு மேம்பட்ட அமைப்பாக அமையும். எதிரியின் தாக்குதல்களை புரிந்து கொள்வது, கண்காணிப்பது, தொடர்வது, துல்லியமாக அவற்றை தடுப்பது, சூழ்நிலைகளுக்கு ஏற்ப முடிவுகளை எடுக்க இராணுவத்திற்கு உதவுவது, இராணுவ தந்திரங்களை உருவாக்குவதற்கும் எதிரியை ஏமாற்றுவதற்கும் பயன்படும் பல்நோக்கு அமைப்பே இந்த ஆப்டோனிக் ஷீல்ட் என்பதாகும். நமது டி ஃபோர் ஆன்டி ட்ரோன் அமைப்புகளை போன்ற பல்வேறு வகையான பாதுகாப்பு அமைப்புகளை ஒருங்கிணைத்து இதை உருவாக்கியுள்ளோம். ஆனால் இது அதைவிட மிகவும் மேம்பட்டதாகும். அனைத்து வகையான வான் தாக்குதல்களையும் தடுக்கவும் புரிந்து கொள்ளவும் கூடிய ஒரு பிரம்மாண்டமான தொழில்நுட்பத்தில் இது உருவாக்கப்பட உள்ளது. பெயர் குறிப்பிடுவது போல் இது ஒரு ஸ்மார்ட் எலக்ட்ரோ ஆப்டிக்கல் டிராக்கிங் அமைப்பாகும். தற்போது உலக பாதுகாப்புத் துறையில் ஒரு புதிய சக்தியாக இந்தியா உயர்ந்து வருகிறது. இந்த நேரத்தில் நமது நாட்டின் புதிய எழுச்சியை இன்னும் வலுப்படுத்தும் வகையில் இந்த அமைப்பு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. லேசர் எச்சரிக்கை அமைப்பு, டைரக்ட் எனர்ஜி ஆயுதங்கள், செயற்கைக்கோள்கள் மற்றும் ரெடார்கள் உள்ளிட்டவற்றை பயன்படுத்திய கண்காணிப்பு, தாக்குதல்களில் இருந்து நூற்று எண்பது டிகிரி அளவிற்கு பாதுகாப்பு அளிக்கும் பல்வேறு பாதுகாப்பு அமைப்புகள், எதிரியின் விமானங்கள், ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை கட்டுப்படுத்தக்கூடிய எலக்ட்ரானிக் போர் அமைப்பு போன்றவை இந்த ஆப்டோனிக் ஷீல்டில் அடங்கும். இதன் செயல்பாடுகளை கண்காணிப்பதற்காக ஒரு மைய கட்டளை அலகு, பனோரமிக் டிஸ்பிளே, எதிரியின் தாக்குதலை கண்டறிந்து அதற்கான பதிலை தீர்மானிக்க உதவும் அமைப்பு, போர்க்கள கட்டளை மற்றும் மேலாண்மை அமைப்பு போன்றவை இதன் பகுதிகளாக இருக்கும். எந்த வகையான தாக்குதல்களையும் தடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை டிஆர்டிஓ அவ்வாறு உருவாக்கி வருகிறது. குழுவாக வரும் ட்ரோன் தாக்குதல்கள் எதிர்காலத்தில் நாம் எதிர்பார்க்க வேண்டிய ஒரு தாக்குதல் முறையாகும். பல்வேறு ட்ரோன்களை ஒரே நேரத்தில் நமது நாட்டை இலக்காக்கி எதிரி அனுப்பினால் அதை தடுப்பது மிகவும் முக்கியமாகும். தற்போது ட்ரோன்கள் அனுப்பப்படும் போது அவற்றில் ஒன்று அல்லது இரண்டு கூட இலக்கை தாக்கினால் அது ஒரு இழப்பாகத்தான் அமையும். அப்படி இருக்க குழுவாக வரும் ட்ரோன் தாக்குதல்களை தடுக்கும் திறன் இந்த புதிய அமைப்பிற்கு உள்ளது.
அமெரிக்கா கோடிக்கணக்கான டாலர்களை செலவு செய்து உருவாக்கிய கோல்டன் டோம் திட்டத்திற்கு சமமான முதன்மை வாய்ந்த மாற்று இதுவாகும். அதே விதத்திலான இந்த அமைப்பை இந்தியா மிகவும் செலவு குறைந்த வகையில் உருவாக்கியிருப்பது முக்கியமான விஷயமாகும். அப்டோனிக் ஷீல்டு என்பது நமது நாடு ஒரு முக்கிய சக்தியாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதன் துல்லியமான அடையாளமாகும். இந்தியாவின் பாதுகாப்பு அமைப்புகளை உருவாக்கும் திறனை இது தெளிவாக காட்டுகிறது. நமது நாடு ஒரு முக்கிய சக்தியாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஜெய்ஹிந்த்.